Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. சாதாரண மனிதனுக்கு அபிப்பிராயமே இருப்பதில்லை. 4 பேர் சொல்வதை, சமூகத்தின் அபிப்பிராயத்தை அவனும் சொல்கிறான். சொந்தமாக அபிப்பிராயம் என்று இருப்பதில்லை. நோக்கம் சாதாரண மனிதனுக்கு சர்வைவல், பிழைத்தால் போதும், எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், தொந்தரவு கூடாது, நிம்மதி வேண்டும் என்பதே பொதுவான லட்சியம். அதுவே நோக்கம். ஆழ்ந்த நோக்கமும் மக்களுக்கு அதுவே நோக்கம். வாழ்ந்தால் போதும், எப்படியாவது வாழ்ந்தாலும் சரி, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் யாரையும் எதிர்பார்க்காமல் போனால் போதும் என்பவர் எளிய மனிதர். இந்த நோக்கம் மாறி லட்சியம் எழ வேண்டும். தெய்வீக லட்சியம் வேண்டும். நாம் அன்னையை ஏற்று அன்னைக்காக வாழ வேண்டும் என்ற நோக்கமும் அதுவே ஆழ்ந்த நோக்கமாக அமைய வேண்டும். குடும்பத்தில் உள்ளவன் கடமைக்காகவும் உயர்ந்தவன் அன்புக்காகவும் வாழ்கிறான். தேசபக்தன் நாட்டின் மீதுள்ள அன்புக்காக உயிர் வாழ்கிறான். மனித குலத்தை நேசித்த பெருமக்கள் பலர். அதை தாண்டி தெய்வத்திற்காக, தெய்வ அன்பிற்காக வாழும் நோக்கம் எழுந்து அதுவே ஆழ்ந்த நோக்கமானால் அந்த தெய்வம் அன்னையாகும் பொழுது மனம் அன்னையில் லயிக்கும், அன்னையை நாடும், அன்னை நினைவு எழுந்தபடி இருக்கும். அந்நினைவு இடையறாதும் இருக்கும். நமக்கென ஓர் ஆழ்ந்த நோக்கம் இருந்தால் அது குடும்பத்தின் கடமையை பூர்த்தி செய்வதாக இருக்கும். அதன் அன்பை பெறுவதாக அமையும். நாட்டின் நலன் கண்களில் நீரை பெருக்கும். உலகம் செய்ய உத்தமர் நெஞ்சும் நிறைந்து தழுவப்படுவதுண்டு. இவை உயர்ந்த நல்ல ஆழ்ந்த நோக்கங்கள். இது போன்றவையுள்ள மனிதன் அன்னை மீது இடையறாத நினைவை நாடினால் இன்றுள்ள நோக்கத்தை சரணம் செய்து அன்னை வாழ்வான தெய்வீக வாழ்வை நாடி அதே தன் ஆழ்ந்த நோக்கத்தின் குறிக்கோளாக்கினால் அன்னை நினைவு இடையறாதெழும். இடையறாதெழும் அன்னை நினைவு சில சமயம் அன்னை தரிசனமானால் நினைவு நிலைத்துவிட்டதென பொருள். இடையறாத அன்னை தரிசனம், இடையறாத அன்னை நினைவுகள் அடுத்த உயர்ந்த கட்டம் என்பதால் அது தென்பட ஆரம்பித்தவுடன் முந்தைய நிலை நிலை பெற்றுவிட்டதாக நாம் அறியலாம். இடையறாத அன்னை தரிசனம் நினைவு முதிர்ந்து தரிசனமாகிறது. நினைவு மனதிற்குரியது. மனதின் ஒரு பாகமான எண்ணம் நினைவால் நிறைந்த பொழுது நினைவு நிரந்தரமாகிறது. தரிசனம் சாட்சிக்குரியது. அதன் நிலைகள் பல. இதோட தொடர்ச்சி நாளை பார்க்கலாம்.